இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு என்ன ஜெபம்? ஆண்டவரே நான் கடன் வாங்க போறேன், ஆண்டவரே என் கூட வாங்கப்பா. கடன் வாங்க போறதுக்கு அவரு கூட வரணுமா? அப்பதான் வசனமெல்லாம் சொல்றது, ஏன்னா அப்ப என் சமூகம் உனக்கு முன்பாக போகும் என்று சொன்னீரே, நான் உனக்கு முன்னே போய் கோணல் ஆனவைகள் எல்லாம் செவ்வை ஆக்குவேன் என்று சொன்னீரே. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாளை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்படுத்தல் இருக்கிற புதையலும் தருவேன் என்று சொன்னீரே. எப்பா கடன் வாங்க போகும்போது அப்படின்னா என்னவா? அவர் முன்னால போகணுமா? அவர் முன்னால போய் தடைகள் எல்லாம் உடைச்சு தோத்துறான். நம்ம யார்கிட்ட கடன் வாங்க போறோமோ அந்த ஆளு மண்டையை உடைச்சு தோத்துறான். எல்லாம் ரெடி பண்ணி அவர் வச்சிருக்கணும். நம்ம பின்னாலேயே பை எடுத்துட்டு போய் அதை வாங்கிடணும். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். அதுதான் அவர் வாக்குத்தத்தம் வார்த்தை. ஆனா எல்லாமே கடன் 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 கடன். கர்த்தரை சார்ந்து நிக்கிறவன் கடனுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. அவர் நாமம் யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவர். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். எனக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சா நான் கடனுக்கு என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன். என் நாவில் சொல் பிரபாவதற்கு முன்பாகவே என் தேவை என்னது என்பதை என் தேவன் அறிந்திருக்கிறார். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு தருவேன். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இத்தனை வார்த்தைகள். விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். மத்தேயு 21:22, மத்தேயு 7:7, யோவான் 14:14. அவற்றை கேட்டா அவர் கொடுப்பேன்னு வாக்குத்தத்தம். அப்படிங்கும் போது என் தேவைகளை அவர் சந்திப்பார். நான் இன்னொரு மனுஷனை இன்னொரு ஆப்ஷனை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. முழங்கால நம்பாதவன் தான், ஜெபத்தை நம்பாதவன் தான், ஜெபிக்க திராணி இல்லாதவன் தான், ஜெபிக்க முடியாதவன் தான், ஜெபிக்கிறதற்கு கோழை தான். மனுஷனுக்கு முன்னால கையேந்தணும், மத்தவனுக்கு முன்னால கை நீட்டணும். ஜெபத்தின் வலிமையை அறிஞ்சவன் முழங்கால முடக்குனா என் தேவன் எப்படி செயல்படுவார் என்கிற அறிவுள்ளவன். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். ஜெபத்தை குறித்த அறிவு, தேவ பிரசன்னத்தை குறித்த அறிவு, முழங்கால குறித்த அறிவு. அவர் சொல்றார்ல 46:10 சங்கீதத்துல, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜெபம் 10ல ஒரு ஆப்ஷன் கிடையாது. ஜெபம் மட்டும்தான் வெற்றிக்கு அஸ்திபாரம். ஜெபம் பதிலை தரும், ஜெபம் மாற்றத்தை தரும், ஜெபம் தூதனை இறங்க பண்ணும், ஜெபம் சூழ்நிலையை மாற்றும், ஜெபம் எதிரிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்.